ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Karthik தீபா சீரியலில் ஒரு அட்டகாசமான எபிசோட் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. இங்கே பார்த்தோம்னா கார்த்திக்கும் ரேவதியும் கிளம்பி நேராக அபிராமியை பார்க்குறதுக்கு கோவிலுக்கு வராங்க. உடனே அபிராமி நம்ம ரேவதிக்கு கண்டம் இருக்குன்னு நம்ம யோசியர் சொன்னாருப்பா, அந்த சாமியாரை பார்க்கறது தான் உங்களை வர சொன்னேன், எனக்கு நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழணும், அதனால வாங்க போய் சாமியாரை பார்க்கலாம் அப்படின்னதும் அதெல்லாம் பொய்யத்தான் அப்படின்னு ரேவதி சொல்றாங்க. இல்லம்மா அதெல்லாம் நம்பித்தான் ஆகணும் வாமா அப்படின்னுட்டு சாமியார் கிட்ட போனதும் சாமியார் வந்து பரிகாரம் சொல்றாங்க. இங்க பார்த்தோம்னா நம்ம Karthik ரேவதி நிற்காங்க. அப்போ ரேவதி, எனக்கு ரொம்ப குற்ற உணர்ச்சியா இருக்கு, நான் எப்படியோ ஆஸ்திரேலியா போக போறேன், அதை வச்சுக்கொண்டு தான் அந்த சாமியார் சொல்லியிருக்காரு ராஜா, வேணும்னா நான் அத்தை கிட்ட உண்மையை சொல்லட்டுமா அப்படின்னதும் Karthik எதுவும் பேசாம அமைதியா இருக்காங்க. இங்க பார்த்தோம்னா கொஞ்ச நேரம் முடிஞ்சதும் அங்க இருக்கிற ஐயர் வந்து இந்த அங்கம்மா வேல் அப்படின்னு சொல்லி காவடியெல்லாம் கொடுக்குறாங்க. அம்மா என்னம்மா பண்ண போறீங்க அப்படின்னு Karthik கேட்டதும், உங்க ரெண்டு பேருக்கும் நல்லபடியா கல்யாணம் முடிச்சு நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும்னு நான் ஆசைப்பட்டப்பா, அது வந்து என் கண்ணு முன்னாடி நடந்துருச்சு, அப்படி நடந்தா நான் பால் காவடி எடுக்கிறேன்னு வேண்டிக்கிட்டேன், அதான் நடந்து பால் காவடி எடுக்க போறேன் அப்படின்னதும் ரேவதியும் கார்த்தியும் அதிர்ச்சி ஆறாங்க. அம்மா வேணும்னா நான் அதை பரிகாரத்தை பண்றாமா? இல்லப்பா, வேண்டுதல் பண்ணவங்க தான் பரிகாரம் பண்ணணும், எனக்கு என்ன, நான் நல்லா தானே இருக்கேன், அதனால நானே மனசார பண்ணி முடிக்கிறப்பா, எனக்கு நான் செய்யறது தான் திருப்தியா இருக்கும் அப்படின்னதும் இந்த பக்கம் ரேவதிக்கும் கார்த்திக்கும் என்ன பண்றேன்னு தெரியல. உடனே ரேவதி வந்து இங்க பாரு ராஜா, நான் இப்போவே அம்மா கிட்ட உண்மையை சொல்றேன் அப்படின்னதும், இல்ல ரேவதி அம்மா உடைஞ்சு போயிடுவாங்க, இப்ப நீ உண்மையை சொல்லிட்டு ஆஸ்திரேலியா போகாம இருந்துருவியா? இல்ல இல்ல, அதை விட சொல்லாம போறதே பெட்டர், அம்மாவை நான் சமாளிச்சுக்கிறேன் அப்படின்னதும் ரேவதி ரொம்ப ஃபீல் பண்ணி அந்த இடத்துல அழுதுட்டு இருக்காங்க. இங்க பார்த்தோம்னா அபிராமி நல்லபடியா வேண்டுதலையும் பண்ணி முடிச்சிடுறாங்க. ஸோ அபிராமியோட கால் வந்து ரொம்ப வீக்கமா இருக்கு. இது பார்த்து ரேவதி அழுதுட்டு இருக்காங்க. ஏமா அழுதுற அப்படின்னதும், இல்லத்த பாத்தீங்களா எங்களுக்காக நீங்க உங்களை வருத்திக்கிட்டீங்க அப்படின்னு போதும், எனக்கு நீ இருக்கிறது நீங்க தானேமா, உங்களுக்காக என்ன வருத்தாம நான் என்ன பண்ண போறேன், இந்த வேண்டுதலை என் மனசார சந்தோஷமா செஞ்சிருக்கேன், இதுக்கப்புறமா எனக்கு எந்த கவலையும் இல்லை, நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்தாலே எனக்கு அதுவே பெரிய சந்தோஷம்தான் அப்படின்னதும் இந்த பக்கம் நம்ம ரேவதி வந்து நீங்க எதை பற்றியும் யோசிக்காதீங்க அத்தை, இனி இப்படி வேண்டுதல்லாம் பண்ணி உங்க உடம்பெல்லாம் கெடுத்துக்காதீங்க அப்படின்னதும், அதான் என்ன பார்த்துக்கிறதுக்கு என்னோட மருமக ரேவதி இருக்காளே அப்படின்னு அபிராமி அந்த இடத்துல ரேவதியை விட்டு கொடுக்காம பேசினதும் ரேவதிக்கு என்ன பண்றேன்னே புரியல.
அதுக்கப்புறமா பார்த்தோம்னா சரிம்மா அத்தைக்கு தெரியாம தான் நாங்கள் இங்கே வந்தோம், அது மட்டும் இல்லாமல் வீட்டில் சொல்லையும் இல்லை, எங்கே போனோன்னு தேடுவாங்க, நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னதும் சரிப்பா பார்த்து போயிட்டு வாங்க அப்படின்னதும் நம்ம ரேவதி திரும்ப திரும்ப அபிராமி அவங்க கால் ரெண்டையுமே பார்த்து போயிட்டே இருக்காங்க. வீட்டுக்கு வந்ததும் அழுதுட்டு இருக்காங்க. என்னாச்சு, ஏன் அழுவுற, நாளைக்கு உனக்கு ஃப்ளைட்டு, அதுக்குரிய திங்ஸ் எல்லாம் ரெடி பண்ணிட்டே அப்படின்னு போது என்னால் எப்படி ஆஸ்திரேலியா போக முடியும், இங்கே அத்தை என்னன்னா எனக்காக உருகுறாங்க, இன்னொரு பக்கம் நீ வேற நல்லவனா இருக்க, எனக்கு தேவையான ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து பண்ணிட்டு இருக்க ராஜா. ஆமா நான் கடைசி நொடியில போகும்போது தான் எல்லாமே எனக்கு நடக்கணுமா அப்படின்னு போது இங்க பாரு நீ போகணும்னு முடிவு பண்ணிட்ட, அங்க போனா என்னோட பழைய ரேவதியா நீ ஆகுவேன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு, அதனால நீ ஆசைப்பட்ட மாதிரி நல்லபடியா போயிட்டு வா, இங்க இருக்கிறவங்களை எப்படி சமாளிக்கணும்னு எனக்கு தெரியும் அப்படின்னதும் ரேவதி ரொம்ப ஃபீல் பண்ணி அந்த இடத்துல அழுதுட்டு இருக்காங்க. மறுநாள் காலையில பார்த்தோம்னா லக்கேஜ்லாம் வந்து ரெடி பண்ணிடுறாங்க ரேவதி. ஸோ கார்த்தி வந்து லக்கேஜ்லாம் வெளியில எடுத்துட்டு வந்ததும் என்ன மாப்பிள்ள கிளம்பிட்டாளா அப்படின்னு போது ஆமா அத்தை நான் கொண்டு போய் ரேவதியை ட்ராப் பண்ணி பஸ் ஏற்றி ட்ரெயின் ஏற்றிட்டு வரேன் அப்படின்னதும் இந்த பக்கம் நம்ம அபிராமி இங்கே பாருங்க மாப்பிள்ளை கூடவே நீங்களும் போகலாம்ல, இங்கே பாருங்க அத்தை ஏற்கனவே நடந்த பிரச்சனைகள்ல ரேவதி ரொம்ப அப்செட்டாக இருக்காங்க, ஸோ அவங்களோட ஃப்ரெண்ட்ஸோட போய் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வரட்டும், இடையில இடைச்செல்லாம் நான் எதுக்கு அப்படின்னு போதும் உடனே நம்ம அபிராமி சரி மாப்பிள்ளை பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க அப்படின்னதும் Karthik ரேவதி ரெண்டு பேருமே கிளம்புறாங்க. இங்க பார்த்தோம்னா சந்திரா வந்து யோசிக்கிறாங்க, எனக்கு என்னமோ தப்பா இருக்கே, கொஞ்ச நாள் வெட்டிங்க்கு ரேவதி ஏதோ பெரிய ஃபாரின் போற மாதிரியே லக்கேஜ் எல்லாம் பேக் பண்ணிட்டு போறா, எங்கேயோ இடிக்குதே, ஒரு வேளை இந்த கார்த்தி இந்த கார்த்தியை பிரிஞ்சு அவ வேற எங்கேயும் போறாளா, ஒன்றும் புரியலையே அப்படின்னுட்டு சந்திரா அந்த இடத்துல யோசிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா கார்ல போகும்போதே ரேவதி வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் யோசிச்சுட்டே போறாங்க. கார்த்தி வந்து ஆரம்பத்துல இருந்து தன்னோட குடும்பத்துக்காக பண்ணதுல இருந்து இப்ப வரைக்கும் பண்ண ஒவ்வொரு விஷயத்தையுமே வந்து அந்த இடத்துல யோசிச்சுட்டு வராங்க. இங்க பாரு ரேவதி, அங்க போன உடனே ஃபோன் பண்ணு, அது மட்டும் இல்லாம அங்கே ரொம்ப குளிராக இருக்கும், ஸோ பார்த்துக்கோ, நல்லா சாப்பிடு, அதை விட நல்லா ரெஸ்ட் எடு, வேலை வேலைன்னு உன்னைய நீ ஸ்டெயின் பண்ணிக்காத அப்படின்னு Karthik ரொம்ப அக்கறையாக வந்து பேசிட்டு இருக்காங்க. இந்த ரேவதி வந்து என்ன பண்ணுறேன்னு புரியாமல் அந்த இடத்துல தவிக்கிறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா ஏர்போர்ட்டுக்கு வந்துடுறாங்க. அப்போ கூட கார்த்திக்கு ரேவதியை அனுப்புறதுல மனசு இல்லை, என்ன பண்ணுறது, ரேவதி ஆசைப்பட்டுட்டாங்களே அப்படிங்கிற ஒரு காரணத்தால தான் ரேவதி வந்து கார்ல இருந்து இறக்கி விடுறாங்க. ஏர்போர்ட் வந்ததும் நம்ம அபிராமி தனக்காக பண்ண வேண்டுதல்கள்லாம் நினைச்சு ரேவதி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இங்க பாரு என் மூஞ்ச உருன்னு வச்சிட்டு இருக்க ரேவதி, அதான் நீ ஆசைப்பட்ட மாதிரி போறல, சந்தோஷமாரு அப்படின்னதும் முடியல ராஜா, என்னால சந்தோஷப்பட முடியல, ஆமா நான் போறது உனக்கு சந்தோஷமா அப்படின்னதும் இங்க பாரு உனக்கு போறது பிடிச்சிருக்குல்ல அப்படின்னா உன்னோட சந்தோஷம் தான் என்னோட சந்தோஷம் அப்படின்னதும் ரேவதிக்கு என்ன பண்றேன்னே புரியல.
இன்னொரு பக்கம் பார்த்தோன்னா உள்ளே கூப்பிடுறாங்க. உடனே கார்த்திக்கும் சரி ரேவதி பார்த்து பத்திரமா போயிட்டு வா, நான் கிளம்புறேன் அப்படின்னுட்டு கார்த்திக் கிளம்புறாங்க. ரேவதிக்கு மனசே வரதில்லை. ஸோ வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக ரேவதி ஓடி வரத்தான் போகிறாங்க. இதோட இந்த எபிசோட்.